ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒரு வீடியோ கூட மிஸ் ஆகாம நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். இந்த வீடியோ கூட ஒரு சிறுகதையை தான் நம்ம கேட்க போகிறோம். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான கதை vallikannan அவர்கள் எழுதிய மனநிலை அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. இது வந்து இயற்கை சார்ந்து, இயற்கை வந்து எப்படி நம்ம ரசிக்கணும், இயற்கை என்னெல்லாம் அந்த இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி அடிப்படையாக வச்சு இந்த கதை எழுதியிருக்காரு. ஒரு நல்ல கதையாக நான் எனக்கு தெரிஞ்சதுனால பதிவு பண்றேன். இந்த கதையை கேட்டுட்டு உங்க கருத்தை வந்து இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஓகேவா? கேட்கலாமா? மனநிலை குடும்ப சிறுகதை. vallikannan அவர்கள் எழுதின நூல்கள் எல்லாமே தமிழ்நாடு அரசுனால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அதனால இது comes under Creative Common licence. அவன் பெருமாள் சாதாரண மனிதன். அவ்வேளையில் அசாதாரணமான சூழ்நிலையில் தனித்து விடப்பட்டிருந்தான். அதனாலேயே அவன் உள்ளம் இனம் புரிந்து கொள்ள முடியாத உணர்வுகளினால் கனமேறி கொண்டிருந்தது. ஒருவித பயம், குழப்பம், அழுத்தும் சோகம், ஏதோ ஒரு வேதனை கவிழ்ந்து கணத்துக்கு கணம் பாரமாகி வந்தன. அவன் பார்வை ஒரு மிரட்சியுடன் மேலும் கீழும் அங்கும் இங்கும் ஏறி இறங்கிக் கொண்டு புரண்டு அலைபாய்ந்தது. அவன் கண்களில் பட்டனவெல்லாம் அவனை அச்சுறுத்தின. மலைகள், எல்லா பக்கங்களிலும் மலைப்பகுதிகள் விரிந்து பரந்து கிடந்தன. ஓங்கி நிமிர்ந்து நின்றன. முண்டும் முடிச்சுமாய் முகடுகள் தொங்குவன போல தென்பட்டன. ஒரு புறம் விண்ணை தொட முயலும் உயர் சுவர் வளைந்து நெளிந்து சென்றது. பாதை சற்று தள்ளி சரிவாக இறங்கி கிடந்தது மலை. அதை ஒட்டி பெரும் பள்ளம், நெடுகிலும் உயர் மரங்கள், பச்சை செறிந்த மரத்தலைகள், வகை வகையாக பூக்கள், காடாய் வளர்ந்து அடர்ந்திருந்த செடிகள் கொடிகள். அவை பெருமாளுக்கு பயம் தந்தன. தனிமையே அவனை அச்சுறுத்தியது. ஆழ்ந்த அமைதி, சத்தங்களற்ற இயற்கை சூழ்நிலை அவனை கலவரப்படுத்தியது. கண்கள் வறண்ட கற்பாறைகளின் அடர் வளர்த்தியை, விதவிதமான அடுக்குகளை, அவற்றின் நீள அகல உயரங்களை பிடித்து தந்தன. செடிகள், கொடிகள், மரங்கள் எல்லாம் அவனை வளைத்து பிடித்து சிக்கலில் மாட்டி வைக்க தயாராக நிற்பன போல அவனுக்கு தோன்றின. பெருமாள் நடந்து கொண்டிருந்தான். மலையடிவார சிற்றூரில் இருந்து புறப்பட்டு நடந்து நடந்து ஏறி ஏறி மலைப்பகுதிகளூடே வெகு தூரம் வந்திருந்தான். இன்னும் ஏறி போயாக வேண்டும் அவன். தனித்து விடப்பட்ட உணர்வு அவனை தொல்லைப்படுத்தியது. பெரும் சுவர் மாதிரி ஓங்கி நிமிர்ந்து நின்ற மலைப்பகுதிகள், எங்கெங்கும் காட்சி தந்த மலை முகடுகள், மலையின் மிக உயர் தூரத்து முடிகள், மொத்தத்தில் கற்பாறைகளின் பூதாகர தோற்றங்கள் அவனை மிக பாதித்தன. தான் தனியனாக இங்கு வந்து மாட்டிக்கொண்டிருக்க வேண்டாம். அவன் ஏற்றுக்கொண்ட பணியை வேறு ஒருவனிடம் கொடுத்திருக்கலாம் என்று அவனுள் எண்ணம் ஓடியது. ஊர்க்காரர்கள், முக்கியமாக பெண்கள், அவனிடம் அந்த வேலையை ஒப்படைத்த போது அவன் துணிச்சலோடுதான் கிளம்பினான். நீண்டு நெடிது உயர்ந்து பசுமையாய் வளர்ந்து காணப்பட்ட மலை தொடர் மீது மலையின் மீது மலையென ஓங்கி நின்ற மலை பகுதிகள் இரண்டு மூன்றை கடந்து மேலே போக வேண்டும். அங்கே கோயில் கொண்டிருந்த மலை நம்பிக்கு பூஜை செய்ய அநேகர் போயிருக்கிறார்கள். அவர்கள் முக்கியமான இல்லாமல் தீராது என்ற தன்மையுடைய இரண்டு பூஜை பொருட்களை எடுத்து செல்ல மறந்துவிட்டார்கள். விடுபட்டு போன பொருட்களை மலை மீதுள்ள ஊர்வாசிகளிடம் கொண்டு கொடுக்கும்படி கீழே இருந்தவர்கள் பெருமாளை கேட்டுக்கொண்டார்கள். வேண்டுவது போலவும் கெஞ்சுவது போலவும் கோரினார்கள். உனக்கு புண்ணியம் அப்பா, பூஜைக்குரியது இது இல்லாமல் சாமி குத்தம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று பெண்கள் பேசினார்கள். நம்பிக்கையான ஆளு வேறு யாருமில்லை, நீதான் கொண்டு போய் இதுகளை அவர்களிடம் கொண்டு போய் கொடுக்க வேண்டும். நீ இந்த பாதையிலே தான் முன்னாலே கூட போய் வந்திருக்கிறாயே, நீ ஆண்பிள்ளை தானே, ஒத்தையிலே போக முடியாதா என்ன உன்னாலே என்று அவனுக்கு உந்துதல் அளித்தார்கள். அவனும் பூஜை பொருட்களுடன் கிளம்பிவிட்டான். அவை ஒரு சுமையும் இல்லை, ஒரு துணிப்பையில் கனமற்றே இருந்தன. பெருமாள் நடந்தான். தனிமையும் தானுமாய் மலைப்பகுதிகளூடே சென்றான். ஏற்ற இறக்க ஒற்றையடி தடத்தின் வழியாக நடக்க நடக்க வழி வளர்ந்து கொண்டே இருந்தது. கற்சுவரென பெரும் மதிலென வளர்ந்து காணப்பட்ட மலையின் தொடர் பகுதிதான் அவனுக்கு துணை வந்தது. அதன் தோற்றம் அவனுக்கு அலுப்பு ஏற்படுத்தியது. அதனுடைய உயரமும் பரப்பும் சர்வ வியாபகமும் அவனை என்னவோ செய்வது போல் இருந்தது. மலையின் நெடுகிலும் பள்ளத்தாக்குகளிலும் சரிவுகளிலும் தூரத்து உயர் முடிகளிலும் மௌனமாய் நின்ற மரங்களின் அடர்த்தியும் காட்டின் செறிவும் மிக மிக உயரே விரிந்து கிடந்த வானமும் அவனை சின்னவனாய் அல்பமாய் உணரச் செய்தன. இவற்றின் அருகே, இவற்றின் நடுவே நாம் மிக சிறு உருவம், நாம் ஒன்றுமே இல்லை என்ற ஒரு நினைப்பு அவனுள் ஊர்ந்தது. நடக்க நடக்க உயர்ந்து செல்லும் தனி பாதையில் ஏறி ஏற ஏற அந்த சிறுமை உணர்வு வலுப்பெற்றது. அது ஏன் என்னது என உணர முடியாத ஒருவித குழப்பத்தை, அர்த்தம் புரிந்து கொள்ள முடியாத ஒரு பீதியை அவனுக்குள் பரவச் செய்தது. அது பகல் நேரம்தான். வெயில் ஒளிமயமாக படிந்து கிடந்தது. சூழ்நிலை, மலைப்பகுதிகள், மரங்கள், உயர்வானம் எல்லாம் பளீரென பிரகாசித்தன. அவை அவனுடைய வெறுமையை, மனிதனின் சிறுமையை தனக்கு எடுத்து காட்டுவதாகவே பெருமாளுக்கு தோன்றியது. அவனுள் ஒரு வேதனை, அமைதியற்ற தன்மை அழுத்தியது. திக்கு தெரியாத பெரும் வெளியில் துணையற்று விடப்பட்ட சிறு பிள்ளை என அவன் தன்னையே உணர்ந்தான்.
தனக்கு ஆதரவாக யாரும் இல்லாத நிலையில், ராட்சசத்தனமான சுற்றுப்புறத்தில் செயலற்ற தன்மையில் தனித்து விடப்பட்ட ஒரு பரிதாப நிலையில் அவன் இருப்பதாக அவன் மனம் கருதியது. அந்த நிலை அவனது சோகத்தை அதிகப்படுத்தியது. ஓங்கி ஓங்கி வீசி எழும் அலைகள் புரளும் கடல் ஓரத்தில் முன்பொரு சமயம் அவன் அப்படித்தான் உணர்ந்தான். பாலை என விரிந்து கிடந்த ஒரு மணற்பெரு வெளியில் ஒரு சந்தர்ப்பத்தில் இத்தகைய உணர்வு அவனை இப்படி தாக்கியதுண்டு. இப்போது இந்த நீண்ட நெடிதுயர்ந்த தனிமையின் ஆழ்ந்த அகன்ற உயர் சூழலில் பெருமாள் பெரிதும் பாதிக்கப்பட்டான். எதுவும் செய்ய திராணியற்ற சிறு பிள்ளையாய் திகைத்து விட்ட பெருமாள் இப்போது அழ ஆரம்பித்தான். பொங்கி பொங்கி அழுகை வர அப்பாவி என அழுது கொண்டே அவன் நடந்தான். இந்த தருணத்தில் தனக்கு தெரிந்த மனிதர் யாரையாவது காண வேண்டும் என்ற ஒரு விசித்திர எண்ணமும் அவன் உள்ளத்தில் நெளிந்தது. சில சமயம் அதிசயமாக மனிதரின் ஆசை, கனவு அல்லது தீவிர எண்ணம் நிறைவேறி விடுவதும் உண்டு. பெருமாளுக்கும் அப்படி ஒரு பேர் வாய்க்க வேண்டும் என்று இருந்திருக்கிறது. பெருமாளின் ஊர்க்காரனான கைலாசம் எதிரே வந்து கொண்டிருந்தான். உயரே இருந்து இறங்கி வரும் ஏதோ ஒரு உருவமாய் தோன்றி பிறகு அது ஓர் ஆள் என தெரிந்து, அது அட நம்ம கைலாசம் என்று பெருமாளுக்கு புரிவதற்கு சிறிது நேரம் தேவைப்படத்தான் செய்தது. அப்பவும் பெருமாளின் அழுகை தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. கைலாசம் நெருங்கி வந்ததும் வியப்புடன் பெருமாளை பார்த்தான். அவனிடம் ஏதோ சரியில்லை என்பது புரிந்தது அவனுக்கு. என்ன பெருமாள், என்ன விஷயம் என்று கேட்டான். பெருமாள் மலையையும் சரிவுகளையும் பக்கத்து பள்ளத்தாக்கையும் பார்த்தபடி நின்றானே தவிர தன் உணர்ச்சிகளை வாய்விட்டு சொல்லும் திராணியை பெற்றானில்லை. என்னலே, இங்க எப்படி வந்த, ஏன் அலற என்று பரிவுடன் விசாரித்தான் கைலாசம். ஒண்ணுமில்ல என்று முணுமுணுத்தான் பெருமாள். கைலாசம் சிரித்தான். அவன் சந்தோஷமாக இருந்தான். நாங்க பூஜை செய்ய வேணும்னு நேத்தே புறப்பட்டு வந்தோமா. மேல்மலைய நம்பி கோயில அந்தி நேரத்துல அடைந்து விட்டோம். ராத்திரி அங்கே உள்ள செங்கத்தேரி கட்டடத்திலே தங்கினோம். ஏ பெருமாள், மலை மீது ராத்திரி வேளையில தங்கி இருக்கிறது எவ்வளவு அற்புதமான அனுபவம் தெரியுமா? ஆஹா, குளிர், பனிப்படலம், அருமையான நில ஒளி, எங்கும் அமைதி. ஆனாலும் உண்மையான அமைதி கிடையாது. விதவிதமான பூச்சிகள், வண்டுகள் ஓயாமல் இரைச்சலிட்டுக் கொண்டே இருக்கின்றன. ரகம் ரகமான ஒலிகளின் கலவை. திடீரென்று ராப்பறவை ஒன்று அலறுது. ஏதோ ஒரு மிருகம் கத்துது. தூரத்திலே ஓடுகிற ஆற்று தண்ணீர் மேட்டிலிருந்து பள்ளத்தில் விழுகிற ஓசை. அது ஓடுகிற மெல்லொலி பின்னணி இசை போல ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. பெருமாள், நீ கவனிச்சியா? எங்கும் வளர்ந்து நிற்கிற மரங்கள், செறிவாக தென்படுகிற பசுமை பரப்பு, செடி கொடிகள், மலையின் பகுதிகள், தூரத்து மலை முடிகள், இந்த வானம், இதெல்லாம் எவ்வளவோ ஆனந்தத்தை உண்டாக்குது. மனம் விசாலமாகி இயற்கையோடு சேர்ந்து உயரே உயரே பறக்கத் தொடங்குது. இந்த மண்ணும் மலையும் மரமும் வானமும் நம்மோடு சொந்தம் கொண்டாடுகிற மாதிரி தோணலையா உனக்கு? நாமும் இவற்றுடன் உயர்ந்து நிற்கிற மாதிரி. இந்த மலையெல்லாம் நான், மரங்களும் விண்ணும் நான், எல்லாமே நான் என்று பெருமைப்பட வைக்கிற ஓர் உணர்வு நம்முள் சிலிர்த்தெழுகிறது. இந்த மலையை, மண்ணை, அருவியை, விண்ணை, மனித சமுதாயத்தை அப்படியே தழுவிக்கொள்ள வேண்டும் என்றோர் எழுச்சி ஏற்படுகிறதே. நீ ஏன் வருத்தமா இருக்க பெருமாள்? ரொம்ப நேரமா நீ அழுகிற மாதிரி தெரியுதே, ஏன் அழற? பெருமாள் பெருமூச்செறிந்தான். பூஜை செய்ய வந்தவங்க முக்கியமான பூஜை பொருள் ரெண்டை எடுத்துட்டு வர மறந்து போயிட்டாங்க. அதான் என்ன அனுப்பி இருக்காங்க. கீழே போய் அதுகளை கொண்டு வர என்றான் கைலாசம். இதோ இருக்கு, கீழே உள்ளவங்க தான் என்கிட்ட கொடுத்து அனுப்புனாங்க என்று பெருமாள் பையை நீட்டினான். நல்லதா போச்சு, வா கோயிலுக்கு போவோம் என்று அவனை அழைத்தபடி திரும்பி நடந்தான் கைலாசம். போகிற போதே அவன் மலையின் கம்பீரத்தை, அதன் வனப்பை வியந்து பேசினான். மலை மட்டுமல்ல, கடலும் வானின் விரிவும் இயற்கையின் எடுப்பான மிடுக்கான வனப்பான சக்திகள் பலவும் இன்னும் கிளர்ச்சி ஏற்படுத்தும். மனிதன் இவற்றோடு இணைந்தவன், இவற்றால் ஆனவன், இவற்றை ரசித்து பயன்படுத்தி அனுபவிக்க கற்றவன் என்ற பெருமித உணர்வு எனக்குள் உண்டாகும். உனக்கு எப்படியோ என்று பெருமாள் முகத்தை பார்த்து கேட்டான் கைலாசம். நான் சாதாரண ஆளப்பா, நீ கவிஞன், கவிதை எழுதாவிட்டாலும் கவிஞனாக வாழ்கிறவன் என்று பெருமாள் சொன்னான். காசுகளை குலுக்கி போட்டது போல கலகலவென சிரித்தான் கைலாசம். மனநிலை சிறுகதை முற்றும். எப்படி இருக்குங்க கதை? இயற்கை தான் எல்லாமே. இயற்கையை மிஞ்சினது எதுவுமே கிடையாது. அந்த இயற்கையோட நாம ஒன்றி வாழ்றோம். அந்த இயற்கை நம்மளுடைய வாழ்க்கையோட பின்னி பிணைந்து இருக்கு அப்படிங்கிறத வந்து அற்புதமா சொல்லியிருக்காங்க. ஒரு தனியா நம்ம பாக்குறப்ப அதனுடைய பிரம்மாண்டம், இயற்கையினுடைய பிரம்மாண்டம் வந்து நம்மளை வந்து பயமுறுத்துது, திகிலடைய வைக்குது. ஆனா அதையே ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது நம்மளோட அப்படியே பின்னி பிணைஞ்சிருது அப்படிங்கறது வந்து அழகா இது மாதிரி இந்த கதை இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. vallikannan அவர்களுடைய கதையை நம்ம சேனல்ல கூட பதிவு பண்ணியிருக்கேன். 1-2 கதைகள் நான் ஏற்கனவே படிச்சு இருக்கேன். ஆனா இந்த இயற்கை சார்ந்த இயற்கையினுடைய அற்புதத்தை விளக்குற மாதிரி வேற எந்த ஒரு கதாபாத்திரத்தையும் உள்ள கொண்டு வராம அந்த இயற்கை மட்டும்தான் ஹீரோவாக வச்சுட்டு இந்த கதையை படைச்சிருக்காரு. அற்புதமான கதை. இந்த கதை சம்பந்தமா உங்க கருத்தை இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. அதை நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். ஏன்னா என்னுடைய வாசகர்கள், நம்ம சேனலுடைய ரசிகர்கள் உங்களுடைய கருத்து நான் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் ஃபீல் பண்றேன். கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. ஓகேவா? இந்த கதை அமுத சுரபி இதழில் வந்து 1995 வெளியான கதை. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். நன்றி.